ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கல வெண்ணிலா பண்ணுறது. ஏன்னா வந்து நாளடைவில் காவேரியும் வெண்ணிலாவும் ரொம்பவே வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி வந்து வெண்ணிலாவையே வந்து ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அதை விஜயுமே கவனிக்கிறாரு. இப்போல்லாம் வந்து ரொம்ப நேரம் வெண்ணிலாவோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே நினைக்கிறாரு. ஆனால் வெண்ணிலாவை காவேரி வந்து ஒரு கூட பிறந்த ஒரு சிஸ்டர் மாதிரியே நினச்சி எல்லா பணிவிடையுமே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக இருந்தாலும் இந்த விஜய்க்கு சுத்தமாகவே பிடிக்கல. இப்போ வந்து காவேரி நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் இங்கே வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்லா குணமாகி கூட நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சீக்கிரமே குணமானது தெரிஞ்சிருச்சுன்னா விஜய் வந்து நம்மளை எப்படியும் அனுப்பிடுவார், காவேரியோட ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவார், நம்ம இந்த வீட்டிலேயே கடைசி வரை தங்கி விஜயும் காவேரியும் ஒன்றாவே வாழ விடாமல் பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு வேணும், எனக்கு விஜய் எப்போவுமே எனக்கு தான் கிடைக்கணும், காவேரிக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட நல்ல பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டு ஆனால் இவங்களுக்கு சரியானதை வந்து மறைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா விஜய்க்கு நீங்கள் இந்த வெண்ணிலா என்ன பண்ணுறாங்கன்னா விஜயோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு இப்படியே பார்த்துட்டு இருக்கிறத இங்கே விஜய் நோட் பண்ணுறாரு. விஜய் உள்ள ரூம்குள்ளே வந்த உடனே ஃபோட்டோவை என்னமோ துடைக்கிற மாதிரி பண்ணிவிட்டு மேலே மாட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே போயிடுறாங்க. இதை விஜய் பார்க்குறாரு, என்ன இவ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டவுட் வருது இங்கே விஜய்க்குமே. ஒருவேளை வெண்ணிலாவுக்கு சரியாயிருச்சோ, ஒரு சரியாகாதவ இப்படிலாம் பண்ணக்கூடிய வாய்ப்பே இல்லையே, மற்ற நேரம்லாம் கம்முன்னு இருந்த இடத்துலையே பிடிச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்றவ இப்போ எதுக்கு நம்மளோட ஃபோட்டோ வச்சு இப்படி பார்த்துட்ருக்கா, இவன் மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே இவர் அவங்க டாக்டர்கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி இவ பண்ணுனதை. இங்கே டாக்டர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க பண்ண வாய்ப்பே இல்லையே, அவங்க வாயை திறந்து பேசுகிற மாதிரியே தெரியலையே, அப்படி அவங்களுக்கு ஞாபகம் வந்தால் மட்டும்தான் அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து இப்படிலாம் அவங்களுக்கு ஃபீல் பண்ண அவங்களுக்கு தோணியிருக்கும், ஒரு வேளை அவங்களுக்கு லைட்டாக ஞாபகம் வந்துடுச்சுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ எதுக்கு அவள் வந்து இப்படி நடிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா டாக்டர் அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை அவங்களுக்கு தோணியிருக்கும் அந்த மாதிரி அவங்க வந்து இன்னுமே வந்து பேஷண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்கள பார்த்துக்குருவீங்க, இல்லைன்னா அவங்கள கொண்டு போய் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களோ அந்த இடத்துலையே கொண்டு போய் விட்டுருவீங்க, அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்கலாம் இல்லையா, அதனால கூட அவங்க அப்படி நடந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரும் சொல்ல, அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் ஏதாவது வச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரும் சொல்கிறாரு. அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க, ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி பேசுகிறேன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரும் சொல்ல, விஜயும் வந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காவேரியும் கூட வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து காவேரி நீ வேணாம், நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இது காவேரிக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் ஏதாவது இதுக்காக தான் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு காவேரியும் வீட்டிலே இருந்துடுறாங்க.
அங்கே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் டாக்டர் வந்து நிறையா செக்கப்லாம் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு இந்த மாதிரி காவேரி வந்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாரு. இல்லை அவங்க எதுக்கு, அதனால தான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல, இல்லை அவங்கள கால் பண்ணி நீங்கள் வர சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து எதுக்கு டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் காவேரி தான், அவங்கள நீங்கள் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல காவேரியும் கிளம்பி வந்துடுறாங்க. என்னங்க என்னைய நீங்கள் வீட்டிலேருந்தே கூட்டிகிட்டு வந்துடலாம்ல, எதுக்கு அப்படி என்னைய இப்படி வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே வா டாக்டர் தான் உன்னைய வர சொன்னார், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு பக்கம் இங்கே காவேரி உட்காந்துருக்காங்க, ஒரு பக்கம் இங்கே வெண்ணிலா இருக்காங்க. இங்கே எதையோ வந்து டாக்டர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பழசுலாம் ஏதாவது ஞாபகம் வர்ற மாதிரி இருக்கா, பழசு என்ன உங்களுக்கு ஞாபகம் வருது, ஏதாவது உங்களுக்கு தோணுதா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் வெண்ணிலா அப்படியே உட்காந்துக்கிட்டு பேசாமல் இல்லை இல்லை அந்த மாதிரியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு காவேரி இங்கே உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே இங்கே வெண்ணிலாவோட முகமே அப்படியே மாறுது. காவேரி வந்து வெண்ணிலா முன்னாடி உட்கார்ந்த உடனே இங்கே டாக்டர் வந்து இங்கே வெண்ணிலாவோட முகத்தை அப்படியே உத்தி பார்க்குறாரு. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது பழசு ஞாபகம் வருதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் வெண்ணிலா முன்னாடி டென்ஷன் ஆகாமல் தான் அப்படியே ரிலாக்ஸாக பதில் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இங்கே காவேரியை பார்த்த உடனே அந்த பக்கம் அந்த பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதை டாக்டருக்கு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. என்ன இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தீங்க, என்னாச்சுன்னு கேட்க, காவேரி வந்தோடனே தான் ஓவராகவே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சரியா உடனே இங்கே காவேரியும் பதறாங்க. உடனே சரி உங்களுக்கு போதும் அப்படின்னு இன்னைக்கு கவுன்சிலிங் போதும்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரியவும் வெண்ணிலாவும் வெளியே வர சொல்லிட்டு இங்கே டாக்டரும் விஜயும் பேசுகிறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி காவேரி இல்லாதப்ப அவங்க நடந்துக்கிட்டது ஒரு மாதிரி இருந்துச்சு, காவேரி வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஓவராக ஏதோ நடிக்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஒரு வேளை காவேரி கிட்டே ஏதோ சிம்பதியை க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது பண்ணி இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு படுது விஜய், அவங்க நடிக்கிறாங்கன்னு தான் எனக்குமே தோணுது, அவங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. நீங்கள் இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வெளிப்படையாக காமிச்சிக்கிறாம கொஞ்சம் கொஞ்சம் விஷயமா அவங்கக்கிட்ட பேசி இந்த மாதிரி நீங்கள் போனால் உங்களுக்கு சரியானா கூட இங்கேயே வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசுங்க, அப்போயாவது அவங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம். அப்போயாவது நடிக்கிறத விட்டுட்டு எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நீங்கள் இந்த மாதிரி வெண்ணிலா கிட்ட வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆனால் கூட அவளுக்கு இங்கேயே நம்ம வச்சுக்கிருவோம், அந்த வீட்டிலேயே அவள் இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது பேசுங்க விஜய்ன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்கிட்ட சொல்லி அனுப்ப விஜயும் அதே மாதிரியே ஓகே சார்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்கே காவேரி கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, எதுக்கு நீங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, பேசாமல் இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மறைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து இந்த நாடகத்தை எப்படியாவது ஒரு நாள் நம்மளாக இது பண்ணணும்னு சொல்லிட்டு ராகினி தாத்தா எல்லோரும் இருக்கும்போது பேசுகிறாரு. இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு இன்னும் கொஞ்ச நாளில், ஆனால் எனக்கு வெண்ணிலாவை அனுப்புறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரியுமே அப்படியே முழிச்சு பார்க்க இங்கே தாத்தா பாட்டியும் என்னப்பா சொல்கிற, நீ என்ன பேசுகிற அப்படின்னு சொல்ல, இங்கே வெண்ணிலா வந்து அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி தனியாக உட்காந்துட்டு இதெல்லாம் என்னமோ தனக்கு தெரியாத மாதிரியும் தான் காது கொடுத்து கேட்காத மாதிரியும் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து இங்கே வெண்ணிலாவோட காதுக்கு இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லியே இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எனக்கு வெண்ணிலாவை தனியாக அனுப்ப மனசே இல்லை தாத்தா, என் மேலே உங்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குல்ல, காவேரி என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, வெண்ணிலா இங்கே இருந்தால் கூட நான் வந்து உன்னைய விட்டுட்டு போயிட மாட்டேன்னு நீ என்னை நம்புறீல, அதனால் வெண்ணிலாவுக்கு சரியானா கூட அவள் இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினிலாம் இது நல்ல கதையால இருக்குது, விட்டால் இவர் காவேரியவும் வெண்ணிலாவையும் சேர்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்டாட்டிகிட்டே பர்மிஷன் கேட்பார் போலயே, சரியான ஆளாக இருப்பார் போலயேன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினச்சிட்ருக்க. இங்கே தாத்தா திட்டுறாரு, இது என்னப்பா பழக்கம், அவளுக்கு சரியாகிற வரை இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொன்னேன், இப்போ அவளுக்கு ஆயிடுச்சுனாலும் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, இதெல்லாம் சரியாக வருமா? உன்னோட காதலியை கொண்டுட்டு இங்கேயே வந்து வைப்பியா? நீ வந்து இப்போ காவேரிக்கு இப்படி ஒரு லவ் இருந்து அவனை கொண்டுட்டு வந்து இந்த வீட்டிலேயே வச்சுக்கிறேன்னு சொன்னால் நீ சம்மதிப்பியா? இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்ல, ஐயோ தாத்தாவுக்கு வேற புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து இல்லை தாத்தா அப்போ என் மேலே நீங்கள் நம்பலையா, நம்ம வெண்ணிலாவை நம்ம இங்கேயே வச்சுக்குவோம், வெண்ணிலா இங்கே இருக்கிறதா நல்லது, நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி வெண்ணிலா இங்கே தான் இருப்பாள், வெண்ணிலா அந்த வீட்டில் இல்லைன்னா நான் இங்கே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து உள்ளே போயிடுறாரு. உடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குங்க. காவேரியால் ஒன்றுமே பேச முடியல. உடனே அங்கே காவேரி சொல்கிறாங்க, எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, வெண்ணிலா இங்கேயே இருக்கட்டும், எனக்குமே வெண்ணிலா வெளியே போகிறது எனக்குமே பிடிக்கல, வெண்ணிலாவோட நான் ரொம்பவே ஒரு அக்கா மாதிரி பழகிட்டேன், அதனால் அவங்க இங்கேயே இருக்கட்டும், எனக்கு அவங்க வெளியே போகிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்ல, இதையுமே விஜய் கேட்குறாரு. விஜய் கேட்டு நினைக்கிறாரு, காவேரி உனக்கு எவ்வளோ நல்ல மனசு, ஆனால் அந்த வெண்ணிலா கொண்டு வந்து வீட்டில் வச்சதுனால உனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ அவங்க மேலே அன்பு தான் காட்டிக்கிட்டு இருக்க, கூடிய சீக்கிரம் அந்த வெண்ணிலாவோட நிஜ முகத்தை நீ பார்க்க தான் போகிற, கூடிய சீக்கிரம் இவளை நான் வீட்டை விட்டு அனுப்ப தான் போகிறேன்னு விஜய் நினைக்கிறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற வெண்ணிலாவுக்கு ஒரே குஷி, ஒரே சந்தோஷமாக போச்சு. ரூம்குள்ளே போய் கதவை அடைச்சிட்டு இனிமேல் நம்ம இப்படி நடிக்க தேவையே இல்லை, சீக்கிரமே நம்ம வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு காமிச்சிடலாம், என்னதான் இருந்தாலும் காவேரியே இதுக்கு ஓகே சொல்லிட்டா வீட்டில் இருக்கா, இனிமேல் இந்த தாத்தா பாட்டிலாம் என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன, அதே மாதிரி விஜய்ன்னு சொல்லிட்டாரு, அவர் நம்மளை விடவே மாட்டார், யார் என்ன சொன்னாலும் விஜய் விட போகிறதும் இல்லை, இனிமேல் வந்து நம்ம தாராளமாக அந்த வீட்டிலேயே தங்கிடலாம். விஜய்க்கே சொல்லிட்டார் இந்த மாதிரி வெண்ணிலா அந்த வீட்டில் இருந்தால் தான் நான் இந்த வீட்டில் இருப்பேனே, இதுக்கப்புறம் தாத்தா பாட்டி சம்மதிச்சு தான் ஆகணும், நம்ம நாளைக்கே நம்மளோட வேலையை காமிச்சிட வேண்டியதான், இந்த மாதிரி ஏதாவது மயக்கப்பட்டு கியக்கப்பட்டு விழுந்து எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடலாம், நம்மளால் ரொம்ப நாளாக நடிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா நினைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலா மட்டும் எப்பவும் போல் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே காவேரி வந்து உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. திடீர்னு இங்கே வெண்ணிலா வந்து தலையை பிடிச்சிட்டு ஆன்னு சொல்லிட்டு கத்தி அலறாங்க. அப்படியே மயக்கப்பட்டு கீழே விழுந்துடுறாங்க. இங்கே காவேரி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வந்து தெளிக்கிறாங்க. இங்கே விஜயுமே ஓடியாராரு. அந்த இடத்துல தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க, ராகினியும் இருக்காங்க. இவ என்ன பண்ணிகிட்ருக்கா, எதுக்காக அப்படி பண்ணுறா, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதாவது ஒரு ஆக்டிங்கை போட்டுட்ருக்கா. இவளுக்கு சரியாயிடுச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ஆனால் இவ ஏன் அப்படி நடிக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியுமே நினைக்க, இங்கே முழிச்சு பார்க்குற வெண்ணிலா, நான் இங்கே எங்கே இருக்கேன், நான் இங்கே எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு விஜய் பேரை சொல்ல உடனே இங்கே எல்லாருக்கும் வாயை திறந்து வெண்ணிலா பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாகுது. இங்கே விஜயுமே வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கவும் விஜயை பார்த்துட்டு விஜயோட சட்டையை பிடிச்சிட்டு ஸ்மைல் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்க, எங்கள் அம்மா எங்கே, எங்கள் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் அழுகுறாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் அப்படி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க என் கண்ணு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அப்போ இவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு போலன்னு. உடனே காவேரி சந்தோஷப்படுறாங்க, எங்கே வெண்ணிலாவுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, அவளுக்கு எப்பயோ ஞாபகம் வந்துருச்சு, அவள் நடிச்சிட்ருக்கா, இது இப்போ தான் உனக்கு புரிஞ்சிருக்கு. நேற்று நான் சொன்ன நடத்தின ட்ராமாவில் அவள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீங்கள் எல்லாரும் அதை நம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விஜயும் கூடவே நடிக்கிறாரு. வெண்ணிலா உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா, நீ வெண்ணிலா திரும்ப கிடச்சிட்டாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலாவும் அப்படியே பூரிப்பாக பார்க்குறாங்க. எங்கள் தாத்தா பாட்டிக்கு சுத்தமாக பிடிக்கல, இவன் என்ன விஜய் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயோடையே போய் திரிஞ்சிட்ருக்காங்க. விஜய் பக்கத்தில் போய் உட்கார்றது, விஜய் கூடயே இருக்கிறது, இப்படியே பண்ணிகிட்ருக்க விஜயுமே இதை நோட் பண்ணுறாரு. தாத்தா பாட்டிக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஏப்பா இவளுக்கு தான் சரியாயிருச்சே, இவளை கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலாவுக்கு அப்படியே பதறுது. எங்கே கொண்டு போய் விட சொல்கிறீங்க என்னைய, நான் விஜய் கூட தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல இங்கே டாக்டரையும் வர வச்சுருக்காரு விஜய். விஜய் வந்து டாக்டரை வர வச்சதுனால டாக்டரும் வந்து பார்த்துட்டு இவங்களுக்கு எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு, எல்லாமே நார்மலாக இருக்குது, அதனால் இவங்களுக்கு திரும்ப ஏதாவது அதிர்ச்சி தரக்கூடிய எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்த சொல்லாதீங்களா, இவளே எங்களை நல்லா நடித்து ஏமாற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தானே இவ ஆசைப்பட்டா அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. நினச்சிட்டு விஜய் வந்து வெண்ணிலா பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, வெண்ணிலா உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஞாபகம் வந்துருச்சு, அப்போ நீ வந்து தனியாக இருக்கிறதுக்கு உன்னால் முடியும்ல, நான் உன்னைய வேறு இடத்துக்கு அனுப்பலான் இருக்கேன், உனக்கு ஒரு வேலையாட்கள் யாரையாவது வச்சு கொடுத்து நீ தனியாக இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா இங்கே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் நீ புரிஞ்சுக்கிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலா ஆக்ரோஷம் ஆயிடுறாங்க. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா, உங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நான் யார் உங்களுக்கு, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆச்சே, அப்போ அதை நீங்கள் மறந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு குண்டை தூக்கி போட்டுறாங்க. இது வெண்ணிலா ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சரியாயிடுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியட்டும், நம்மளை அந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு சொல்லிட்டு யாராவது சொன்னால் விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க போல். விஜய் வந்து இப்படி பல்ட்டி அடிப்பார்னு ஏற்கனவே அவர் வந்து இங்கே வெண்ணிலா வந்து கணிச்சு தான் வச்சுருந்துருக்காங்க. விஜய் வாயிலேருந்து இது கூடிய சீக்கிரத்தில் வர உடனே இங்கே வெண்ணிலா, உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சு, அதையும் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் மறைச்சிங்க, நீங்கள் எப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க, அந்த பொண்ணு உங்கள் லைஃப்பில் எப்போ வந்தா, இந்த மாதிரி உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கணும், நான் இந்த மாதிரி சுயநினைவே இல்லாத டைமில் இவளை கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ என்ன இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ஷாக் ஆகுது, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் தாத்தா பாட்டியும், டேய் இவ என்னடா சொல்லிகிட்டு இருக்கா, நீ தான் என்னமோ சொன்ன நேற்று வந்து இந்த மாதிரி வெண்ணிலாவை நான் அனுப்புகிற மாதிரி இல்லை, இந்த வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னென்னா நீ இவளை வேறு எங்கேயாவது போ, நான் உன்னைய கார்டியன் யாரையாவது வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீ சொல்கிற, அதுக்கு இவ இப்படி சொல்லிகிட்டு இருக்கா, என்ன தாண்டா நடக்குது, நீ என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா அந்த கல்யாணம் இதெல்லாம் வந்து பொய், இவ பேசுகிறது எல்லாமே பொய் தாத்தா, இந்த மாதிரி இவளுக்கு எப்பயோ குணமாயிருச்சு, ஆனால் இவளை இந்த மாதிரி வீட்டை விட்டு நம்ம அனுப்பிடுவோம் குணமானா அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவ இவ்வளோ நாளாக நடிச்சுக்கிட்டே இருந்தா, அதை நான் வெளிக்கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நேற்று உங்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு குணமாச்சுன்னா அவளை வந்து நம்ம இங்கேயே வச்சுக்கிறலாம், அவளை வெளியே அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால தான் அவள் இன்னைக்கு இந்த நாடகத்தை வந்து போட்டிருக்கா. அந்த மாதிரி எனக்கு சரியாயிருச்சு, நான் இங்கேயே இருந்துக்கிறலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவள் இப்படி பண்ணியிருக்கா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. நான் இப்படி இவளுக்கு உனக்கு தான் சரியாயிருச்சுல, அதனால நீ வேறு எங்கேயாவது போ, நான் அங்கே வச்சு உன்னைய பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவள் இப்படி நடிக்கிறா தாத்தா, நான் இவளுக்கு தாலியும் கட்டலை, இவ எனக்கு பொண்டாட்டியும் இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் வெண்ணிலா எகிரி குதிச்சு என்ன சொல்கிறீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சட்டையை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஞாபகம் வருதியா இல்லை உங்களுக்கு ஞாபகம் வருதியா? எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எத்தனை நாளைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன பேசிகிட்டு இருக்க, உனக்கு எனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது தானே நீ இந்த வீட்டை விட்டு ஓடி போன, அதுக்கப்புறம் உனக்கு எப்படி எனக்கும் எப்படி கல்யாணம் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, இந்த மாதிரி உங்கள் சித்தப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு, நீ வந்து ஒரு ஏழை பொண்ணு, அதனால எங்கள் விஜய்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி தரமாட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னு ஒரு நாள் நான் பயந்தேன். அப்போ தான் நீங்கள் கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது இது எப்படி உங்களை நம்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ தான் நீங்கள் என்னைய ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் யாருக்கும் தெரியாமல் என் கழுத்தில் தாலியை கட்டினீங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி இந்த மாதிரி எல்லார் முன்னாடியும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? அதுக்கப்புறம் தான் நான் உங்கள் சித்தப்பா மிரட்டினதுனால அந்த வீட்டை விட்டு போக வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்ணிலா சொல்ல இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. விஜய் அப்படியே உட்காந்துடுறாரு. எங்கள் காவேரிக்கு ஒரு பக்கம் ஷாக் வேறு, காவேரி அழுதுட்டு நிற்கிறாங்க. இவ எப்படி உங்களுக்கு பொண்டாட்டி ஆக முடியும், எனக்கு அப்புறம் நான் டைவர்ஸ் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு இவ பொண்டாட்டி ஆக முடியும், அப்படிலாம் நீங்கள் இவளை கல்யாணம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட தாலியை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாங்க. முதல்ல குடுடி, இது எனக்கு சொந்தமானது, என் கழுத்தில் இப்போ தாலி இல்லாமல் இருக்கனா, ஆனால் எனக்கு இவர் தான் புருஷன், முதல்ல அதை குடு குடுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி இது பண்ண காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்படியே வந்து விஜய் மலைச்சு போய் நிற்க, ஏய் விடு ஃபஸ்ட்டு அவளை விடு அவளை விடுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து எங்கள் வெண்ணிலாவை தடுக்க பார்க்குறாங்க. எங்கள் தாத்தா பாட்டிலாம், டேய் என்னடா நடக்குது இங்கே, இவ சொல்கிறதுலாம் உண்மையா, நீ இவளுக்கு முன்னாடியே தாலி கட்டினியான்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியும் கேட்க, எங்கள் விஜய் இல்லை பாட்டி, நான் இவளுக்கு தாலியும் கட்டலை எதுவும் கட்டலை, இவ பொய் சொல்கிறா, இவ வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய், சீ இவ இப்படி மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ கேவலமானவளாக இருக்க, நான் எப்படி உன் கழுத்தில் தாலியை கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன விஜய் மறந்துட்டீங்களா, இந்த மாதிரி எனக்கு தான் பழசெல்லாம் ஞாபகம் மறந்து போச்சு அப்படின்னு பார்த்தா நீங்களும் எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்க எந்த கோயிலுன்னு எனக்கு ஞாபகம் நல்லாவே இருக்குது, நீங்கள் இப்போயே வாங்க, நான் உங்களை அந்த கோயிலுக்கு கூட கூட்டிகிட்டு போகிறேன். அன்றைக்கி நைட்டு கூட என்னைய நீங்கள் அந்த பண்ணை வீடு இருக்குல்ல அங்கே கூட கூட்டிகிட்டு போனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் வந்து அப்படியே நிற்கிறாரு. தாத்தா கேட்குறாரு, டேய் நீ இந்த பொண்ணை அந்த பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே விஜய் அப்படியே தலை குனிஞ்சிடுறாரு. ஏன்னா விஜய் வந்து அந்த பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது உண்மை தானே. உடனே தலை குனிகிறத பார்த்துட்டு இங்கே தாத்தா வந்து விஜய்க்கு ஒரு அறை அறையிறாரு. தாத்தா நீங்கள் என்ன தாத்தா இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் இவளை கூட்டிகிட்டு போனது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாட்டி அப்படியே வாயில் கையை வச்சுட்டு நிற்க, என்னடா சொல்கிற விஜய், உன்னை நாங்கள் எவ்வளோ நம்பினோம், நீ இப்படி பண்ணியிருக்க, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஏன்டா நீ அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே ராகினி வந்து என்னமோ உங்கள் பேரனை நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு சொன்னீங்க, ஆனால் இப்படி இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு யாராவது போவாங்களா, அதுவும் தனியாக போயிருக்காரு, அப்போ அந்த பொண்ணு சொன்ன மாதிரி தாலி கட்டினது அப்புறம் குடும்பம் கூட நடத்தியிருப்பார் போல் அந்த பொண்ணோட அப்படின்னு சொல்ல, ஏய் சீ வாய் மூடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் புருஷனை பற்றி எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, என் புருஷன் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, அவர் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது எனக்குமே தெரியும், ஆனால் கல்யாணம் ஆனது கல்யாணம் அவருக்காக வாய்ப்பே இல்லை, அவர் அப்படி ஆயிருந்தால் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார், அந்த வீட்டுக்கு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனது உண்மை தான், அதுக்காக அவளை இவ்வளோ கேவலமாலாம் யாரும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே விஜய் அப்படியே நீயாவது என்னை நம்பினீங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க. விஜய் சொல்கிறாரு, எங்களோட வாழ்க்கையில் நீ விளையாடாத தயவு செஞ்சு, இங்கே பாரு உன்னை நான் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது உண்மை தான், ஆனால் உன்னை நான் கல்யாணம் பண்ணிலாம் நான் உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டே போகலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, அங்கே உள்ள வேலையாட்கள் எல்லாருக்குமே தெரியும் என்னை நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போனது. ஆமாம் எல்லாருக்கும் தெரியும் தான், ஆனால் நான் அப்போ உன் கழுத்தில் தாலி கட்டி உன்னை அங்கே தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இங்கே வெண்ணிலா அது உண்மை தானே, நாம் ரெண்டு பேரும் தனியாக இருக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கேட்டுறாங்க. இங்கே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏய் உன்னை அப்படியே நான் கொன்று வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாரு. இங்கே உடனே வந்து காவேரி போய் வெண்ணிலாவை காப்பாற்றுறாங்க. காவேரி அங்கிட்டு தள்ளு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கள் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இப்போ தான் அவங்க இதாக ரெக்கவர் ஆகியிருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு லூசு மாதிரி பேசுகிறாங்க, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்போ என்னை எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, இங்கே பாரு யார் லூசு மாதிரி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, என் வாயிலேருந்து வர்ற எல்லாமே உண்மை தான், உன் புருஷன் உனக்கு முன்னாடியே என் கூட வாழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரொம்ப கோபமாயிருது. இங்கே விஜய் வந்து அப்படியே வெண்ணிலாவோட கன்னத்துலேயே சடார்னு ஒரு அடியை போடுறாரு. நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாரு தர தரன்னு. முதல்ல வெளியே வா ஃபஸ்ட்டு, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ, நீ பாவம் சொல்லி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தப்பாக போச்சு, இப்போ என்னோடய வாழ்க்கையிலேயே மண்ணள்ளி போட பார்க்குறியா, இதுவரை காவேரி உன் மேலே பரிதாபம் தான் படுறா. நேரம் வேறு ஏதாவது ஒரு பொண்ணு என் மேலே இப்படி பழிய போட்டிருந்தா அவள் என்ன பண்ணியிருப்பான்னு உனக்கு தெரியுமா? உன் மேலே இவ்வளவு கரிசனை காட்டுறான்னா என்ன அர்த்தம்? நீ பாவம், இவ்வளவு நாளாக யாரும் இல்லாமல் நீ இருக்கிற, நீ ஒரு பொண்ணு, அதனால தான் அவள் பார்த்துட்ருக்கா. இதே வேறு யாராவது என் மேலே இப்படி ஒரு பழிய போட்டிருந்தா உன்னை என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பிடிச்சி தள்ள, உடனே இங்கே வெண்ணிலா வெளியே நின்றுட்டு என் பாவம் உங்களை சும்மாவே விடாது, கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும், நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நிற்கிறாங்க. நீ இந்த வீட்டை விட்டு போகலைன்னா வெளியில் கடந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கதவெல்லாம் அடைச்சிட்டு உள்ளே போயிடுறாரு. தாத்தா பாட்டியும் அப்படியே நிற்க, தாத்தா என்னைய நீங்கள் நம்பவே இல்லைல்ல, இவ இப்படி பொய் சொல்கிறான்னா அதை அப்படியே நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க, ஆனால் காவேரி என்னைய நம்புனா பார்த்தீங்களா, அதான் என் பொண்டாட்டி, இப்படி நான் வேற ஒரு பொண்ணோட நான் வாழ்ந்துருப்பேனா தாத்தா, எப்படி தாத்தா என்னை இப்படி நீங்கள் கேவலமாக நினைக்க போச்சு, ஆனால் அந்த பொண்ணு அப்படி சொல்கிறாளேப்பா, நீ அந்த வீட்டுக்கு வேற கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறா, வேலை ஆட்கள் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்கிறா, தாத்தா அதை நான் கூட்டிகிட்டு போனது உண்மை தான், ஆனால் அவள் என்னோட சுண்டி விரல் கூட அவள் மேலே படலை, இது எல்லாமே பொய் சொல்கிறா தாத்தா, அவள் இங்கே இருக்கணும்னு அவள் நடிக்கிறான், அவள் கொஞ்ச நாளாகவே நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கான், நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிறாமல் இருந்திருக்கோம், அவள் அந்த வீட்டிலையே டேரா போடுறதுக்காக நிறையா நடிப்பு நடிச்சிருதுல இதுவும் ஒன்று, இன்னும் கொஞ்சம் விட்டால் எனக்கு அவளுக்கும் ஒரு குழந்தை இருக்குன்னு கூட அவள் சொல்லுவாள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் இனிமேல் அவளை யாரும் உள்ளே கூப்பிடாதீங்க, அவள் வெளியவே கிடந்து சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி பாவம் பார்க்குறாங்க, எங்கள் கதவை திறங்க பாவங்க அவங்க அப்படின்னு, இதுக்கு மேலே நீ அவளை பாவம் பார்த்தீங்கன்னா உன் வாழ்க்கை தான் வீணாக போகும் விடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு.